முதல்ல மகா சக்தி இந்திரன் அறக்கட்டளை நிறுவனத்துக்கு வந்து நான் வந்து என்னுடைய நெஞ்ச நேரம் தான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னை பற்றி ஓரளவு ஒரு சிலருக்கு தெரியும். நான் ஐராவதம் மீடியா சார்பாக இருந்துட்டாலும் நான் ஒரு வெறித்தனமான சமூகப்பற்றாளர். அது நம்ம சமூகத்தினுடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்திற்கு எங்கெல்லாம் நடக்குதோ அதற்கெல்லாம் நம்ம குரல் கொடுத்துக்கிட்டு வர்றோம், பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதையும் கடந்து என்னுடைய சமூகத்திற்கு இந்த மகா சக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக என்னுடைய பங்களிப்பும் இதில் இருக்கணும், என்னுடைய உழைப்பும் இந்த மகா சக்தி அறக்கட்டளையில பங்களிப்பாக இருக்கின்றதுக்காக நான் இதில் பயணிப்பதற்கு எனக்கு இதில் வந்து பொதுச் செயலராக ஒரு பொறுப்பையும் கொடுத்து அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க. இந்த பொறுப்புக்கு ஏற்றாற் போல மகா சக்தி இந்திரன் அறக்கட்டளைக்கு என்னால் என் தகுதிக்கு ஏற்றாற் போல என்னுடைய பணியை தொடர்ந்து கொண்டே இருப்பேன். அதே போல் நம்மளுடைய தலைவர்கள், அறங்காவலர்கள் எல்லாருடைய பெயரையும் சொல்ல எனக்கு டைம் இல்லை. குறைந்தது ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் உங்களோட உரையாடுறேன். சிறப்பான கருத்துக்கள் சொன்னாங்க எல்லாருமே. நம்ம சமூகம் வந்து ஒரு தனி மனிதனுடைய முன்னேற்றத்தை வந்து நம்ம வலுப்படுத்தணும். நம்ம வெற்றி இலக்கை நோக்கி நம்ம போகக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கிறோம். நீங்கள் எப்படி தான் ஒரு தனி மனிதன் தன்னுடைய உழைப்பு, படிப்பு, தன்னுடைய திறமை, அந்த வெற்றி வாய்ப்புகளை நம்ம பெற்றாலும் கூட அந்த சமுதாயத்தில் உளவியலாக வந்து நம்மளை வந்து தாழ்த்தப்பட்ட அந்த ஷெட்யூல் கேஸ்ட் அந்த பிரிவில் வந்து நம்ம அடைக்கப்பட்டதுனால நம்மளுடைய எப்படிப்பட்ட உயர் பதவிகளை வாங்கட்டும், பட்டங்களாக இருக்கட்டும், எது நம்ம வாங்கினாலுமே அதற்கு வந்து ஒரு மதிப்பில்லாத ஒரு சூழலாக இருக்குது. சில நாட்களுக்கு முன்பாக கூட நம்ம கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம், பல ஆண்டுகளுக்கு முன்பாக கூட பார்த்துக்கிறோம். நீங்கள் எவ்வளோ பெரிய அந்த பட்டங்களை வாங்கினாலும் அதை வெளியில் நம்ம சமுதாயம் சார்ந்து அவர்களை பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் கூட நம்மளால் செய்ய முடியல. ஏன்னா இந்த சமுதாயம் சார்ந்தவொடனே பொது வழிகள் அவங்களை அடையாளப்படுத்திட்டு அவர்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுது அப்படின்லாம் வருது. அப்போ இதுக்கு காரணம் வந்து இந்த சமூகம் வந்து பட்டியலுக்குள்ள அடைபட்டிருப்பது. நமக்கு எவ்வளவோ வரலாறு இருக்குது. உலகத்தில் இருக்கிற சமூகத்திற்கு முதல்ல வந்து இருக்கிற வரலாறுகளில் வந்து பார்த்தோம்னா இந்த மல்லர்குடி, மருதநிலத்து மல்லர்குடி மக்கள்கள் தான். நீங்கள் திருக்குறளாக எடுத்துக்கலாம், இந்த பள்ளு பாடல்களாக எடுத்துக்கலாம், இந்த சமூகத்தை ஏளனப்படுத்தினாலும் சரி, இந்த சமூகத்தினுடைய வரலாறு பேசினாலும் சரி, இதில் நம்ம சமூகத்தில் இருக்கிற வரலாறு வந்து ஒரு ஒரு அப்பற்ற ஒரு ஒப்பற்ற ஒரு வள வரலாறு இருக்குது. நம்ம சமுதாயத்தினுடைய இந்த கோரிக்கையை வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு வந்து வலியுறுத்திக்கிட்டு வர்றோம். ஆனால் அவங்க சொல்கிற நமக்கு வந்து நிறைவேற்றி கொடுக்குறோம் நிறைவேற்றி கொடுக்குறோன்னு சொல்லி நம்மளை வந்து இன்னும் வந்து ஒரு நன்றி பாராட்டு விதமாகவே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நன்றி உள்ள ஒரு சமூகம் தான். ஆனால் நம்ம சமூகம் வந்து இந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றி கொடுக்கணும்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கும் துணையாக இருப்போம்னு சொல்கிறோம். ஆனால் நம்மளை என்ன காரணம் காட்டுறாங்க, நம்ம சமுதாயத்துக்குள்ள ஒற்றுமை இல்லை, அவங்க அது இல்லை இது இல்லைன்றாங்க. ஆனால் எல்லா சமுதாயத்திலையும் எப்படி எப்படியா ஒற்றுமை இல்லை இருந்தாலும் வெளியில வந்து அதை பெருசாக காட்ட மாட்டாங்க. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் மட்டும் அதை சொல்லி நீங்கள் உங்களுக்கு வந்து நிறைய பிரிவு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது அப்படின்னு சொல்லி காரணம் காட்டி நம்ம பட்டியல் வெளியேற்றத்துக்கு வந்து சிறிய ஒரு அங்கங்க பேசும்போது வந்து இந்த ஒரு தடையை சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஒப்புக்கு சப்பான கதை தான். நம்ம சமூகத்தில் சமூகமாக வந்து இன்னைக்கு ஒருமித்தமாக வந்து எல்லாருமே பட்டியல் வெளியேற்றத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிறோம். அதுதான் நம்மளுடைய இனத்தினுடைய, நம்ம சமூகத்தினுடைய நாளைய தலைமுறையுடைய சரித்திரமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த காரணத்தை எல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அன்றைய காலகட்டத்தில் இந்தியாவுக்கு வந்து எல்லாரும் போய் பாடுபட்டு சுதந்திரத்துக்காக பாடுபடலை, அதுல ஒரு சிலர் தான் பாடுபட்டு தான் சுதந்திரத்தை வாங்கினாங்க. ஆனா இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் மக்களும் அதே போலதான் ஒரு சிலர்கள் யாருனாலும் சுயநலத்திற்காக வேற இடத்துல அவங்க பயணித்தா கூட இந்த சமூகத்துல ஒற்றுமை இல்லை, அது இல்லை அப்படின்னு சொல்லி காரணத்தை காட்டி இந்த பட்டியல் வெளியேற்றத்தை இழுத்தடிப்பு செய்யலாம் அப்படின்னு நினைத்தார்கள்னா அவர்களுடைய அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து. இந்த சமூகத்தினுடைய கோரிக்கை பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுப்பவர்களுக்கு கண்டிப்பா தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் ஆதரவாக இருப்போம். அதே போல மகா சக்தி இந்திரன் அறக்கட்டளை நிறுவனத்திற்கு நீங்க எல்லாருமே கொஞ்சம் உறுப்பினர்கள் வந்து சேருங்க. நம்ம சமூகத்திற்காக முழுக்க முழுக்க ஒரு பணியை, ஒரு மக்கள் பணியை, நம்மளுடைய குடும்பத்தில் உள்ள நம்மளுடைய சகோதரிகள் வந்து வளர்வதற்கான, கல்வியில் சிறந்து விளங்குவதற்கான ஒரு சூழலை வந்து இந்த மகா சக்தி அறக்கட்டளை நிறுவனம் வந்து சிறப்பாக முன்னெடுக்கும். அதாவது வந்து அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கு வந்து படிப்பு செலவு, கல்வித்தொகை, உதவித்தொகையெல்லாம் கொடுத்து நல்ல நலத்திட்டங்களை, உதவிகளை வந்து செய்து கொண்டே இருக்கின்றது. சரி, இது வந்து மூன்றாம் ஆண்டை வந்து அடியெடுத்து வைத்திருக்கின்றது. சென்ற ஆண்டு காலங்களில் இதில் உறுப்பினராக பயணித்து இதை சிறப்பாக வழிநடத்தி கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் இந்த மகா சக்தி இந்திரன் அறக்கட்டளைக்கு வந்து நம்ம நெஞ்சம் நிறைந்த நன்றியும், இதுக்கு பாடுபட்ட அனைத்து உறவுகளுக்கும் வாழ்த்து தெரிவிப்போம். அனைவரும் வந்து முடிந்த அளவுக்கு வந்து இந்த மகா சக்தி இந்திரன் அறக்கட்டளையில பயணித்து நீங்கள் உறுப்பினராகி நம்ம சமூகத்திற்கு நம்மளால் முடிந்த உதவியை செய்வோம் என்பதை கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
சின்ன திருத்தம், மூன்று ஆண்டுகள் முடிஞ்சு நான்காவது ஆண்டு அடியெடுத்து வைக்கிறோம்.